அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாருங்க, எங்கள் வீட்டு ரோ ப்ரூசிக்கு இந்த மீனை போட்டால் அதுக்கு திங்க தெரியல, எப்படி விளாடுது பாருங்க. மேலே உள்ளதெல்லாம் நக்கி சாப்பிட்டுட்டு, ஆ இதே ஒரு நாட்டு பூனை வீட்டுக்கு வருது, அது இப்போ போட்டால் எல்லாத்தையும் தின்றோம். இதுக்கு சாப்பிட தெரியாமல் அது கூட விளாடுது பாருங்க. கரைக்க ட்ரை பண்ணுது. என்ன ப்ரூசி முழுசாக போட்டுட்டேனா? மீன் திங்காத பூனை இருக்கா? ஆ நீ தின்னு ப்ராக்டிஸ் பண்ணுவண்டா. பாரேன், வாழை பிடிச்சி கடிக்கிற. இப்போ தான் திங்க ட்ரை பண்ணுது. ருசி கண்டுடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் திங்க சார் ட்ரை பண்ணுது. இவ்வளோ நேரம் வச்சு விளாண்டது சிரிப்பாக இருந்துச்சு. திங்குது திங்குது, திங்க தெரிஞ்சிருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் திங்க ஆரம்பிச்சிடும். வெரி குட், கிடச்சிட்டான். அச்சச்சோ கமட்டுது. அப்படியே முழுங்குன்னா அப்படி தான் இருக்கும். அவசரம் எதுக்கு? உன்னோடத யாரு திங்க போறா? பொறுமையாக தின்னு. தண்ணி வைக்கவா என்ன? ஆர்வம் இருந்தால் போதுமா? தரமாக திங்க வேணாம். வால் எங்கடா போச்சு? டேய் வால் எங்கடா வயிற்றுக்குள்ளே போயிடுச்சாடா? டேய் ப்ரூசி. ம் அல்ஹம்துலில்லாஹ் தானே. பூனை மீனை திங்காமல் இருக்குமா என்ன? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட சொன்னதும் அதுக்கு கோவம் வந்துடுச்சு, இன்சல்ட் ஆகிடுச்சு. ஒழுங்காக கரெக்டாக திங்குது. ஆமாம், மீனில் முள் இருக்காம.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாருங்க, ரெண்டும் பெட்டில் படுத்து தூங்குறத. இப்படி தான் ப்ரூசி தனியாக படுக்க தான் ஆசைப்படும். என் மகன் பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்குவான். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ரெண்டும் தூங்குது. இதுக்கு பெட்டுனா ரொம்ப பிடிக்கும் ப்ரூசிக்கு. ரெடி தங்கம், தூங்குங்க தூங்குங்க, நல்லா படுத்து தூங்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.